அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய குடியாம் நமது தமிழ் மூத்த குடியாகும். அந்த மூத்த குடி தமிழ் குடிக்கு சொந்தக்காரராகிய விளங்கக்கூடிய நமது தமிழ் கடவுள் திருமுருகப் பெருமான். அந்த திருமுருகப் பெருமானுக்கு அறுபடை வீடுகளையும் ஒன்றிணைத்தவாறு மதுரை திருப்பரங்குன்றத்திலே இந்து முன்னணி அமைப்பு சார்பில் மாபெரும் முருக பக்தர்கள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுள்ளது. இந்த மாநாட்டிற்கு வருகை புரிந்த நமது பாரதிய ஜனதா கட்சியின் சகோதர சகோதரிகளுக்கும், நமது பாரதிய ஜனதா கட்சி எப்பேற்பட்ட கட்சி என்பதை மற்ற கட்சிகள் பொறாமைப்படும்படி நிரூபித்து காட்டியிருக்கிறோம் என்கின்ற வகை நிலவி வருகிறது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கட்சி மாநாட்டிலையும் சமூக வலைதளங்கள்லாம் பார்த்துருப்போம். நம்ம சேர்களை தூக்கிட்டு போவதும், மகளிர்களெல்லாம் ஆடவிட்டு ரசிப்பதும், கோட்டர் கோழி பிரியாணி சாப்பிட்டுட்டு குத்தாட்டம் போடுவதும், இது போன்ற செயல்களை எல்லாம் நாம் பார்த்துட்டு இருப்போம். ஆனால் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி எப்பேற்பட்ட ஒழுக்கமான கட்சி, ஒரு தனி மனிதனுக்கு கூட அந்த ஒழுக்கம் எங்கிருந்து வந்தது, அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கண்ணியத்துடன் நடக்கக்கூடிய கட்சி நமது பாரதிய ஜனதா கட்சி. இந்த கட்சியிலே பயணித்து வருகின்ற ஒவ்வொரு தொண்டர்களும் பெருமைப்பட வேண்டிய விஷயம், நாம் பாரதிய ஜனதா கட்சியில் அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதில் மிகவும் மிகவும் பெருமைப்பட வேண்டும். அப்படிப்பட்ட இந்த இந்து முன்னணி சார்பில் நமது தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு நடத்தப்பட்ட முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொண்ட அன்பு தாமரை சொந்தங்கள், சகோதர சகோதரிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாடு 5 லட்சம் நபர்கள் ஒன்று கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் ஒரே இடத்தில் ஒன்று கூடி உலக அளவிலே இந்த மாநாடு மிக மிக வரலாற்று இடம் பெற்றுள்ளது என்பதை நினைத்து பார்க்கும்பொழுது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்றும் எப்பொழுதும் உங்களுடன் ஒலக்கூர் கிழக்கு ஒன்றிய பாஜக விழுப்புரம் வடக்கு மாவட்டம். பாரத் மாதா கி ஜெய். என்றும் நம்முடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் அருளோடு வணங்குகிறேன். வணக்கம்.